மாணவ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது செவன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்ம் ஃபஸ்ட் யூனிட் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ டைம் கிடைக்கும்போது ரிவைஸ் பண்ணுங்கள். நம்மளும் ஃபைனலாக ஓவரால் ரிவிஷன் பார்க்கும்போது ஸ்டாண்டர்ட் வைஸாகவும் நம்ம ரிவைஸ் பண்ணுவோம். ஸோ அப்பையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரணமாக நினைக்காம என்னென்ன தியர்ட்டிக்கல் பாயிண்ட்ஸ் இருக்குது அதை நம்ம நோட் பண்ணணும். என்ன நம்ம யோசிக்கிற மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கும் அதெல்லாம் நம்ம ஒன்ஸு கோ த்ரூ பண்ணணும். இதை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ண அப்படின்னாவே எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இப்போது seventh first term first unit எண்ணியல். ஸோ இந்த எண்ணியலில் நம்ம ஆல்ரெடி பார்த்த இன்ஃபர்மேஷன் தான் இங்கே நிறையா இருக்குது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் முழு எண்கள், இயல் எண்கள் இதில் இந்ததோட பண்புகள் நம்ம பார்த்துருப்போம். பண்புகள் அதாவது சேர்ப்பு பண்பு, பரிமாற்று பண்பு, அதாவது கூட்டலோட பெருக்களோட பரிமாற்று பண்பு, சேர்ப்பு பண்பு நிறைவேறுமா நிறைவேறாதா இந்த மாதிரி நம்ம பார்த்துருப்போம். கழித்தல் பண்பு, வகுத்தல் பண்பு நிறைவேறுமா நிறைவேறாதா, அதே இதுதான் இங்கே முழுக்கல்ல கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக நம்ம முழுக்கள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ முழுக்கள் அப்படிங்கிறது மைனஸ் டேர்ம், அதாவது குறை எண்களும் ஜீரோவும் மிக எண்கள் இதெல்லாம் சேர்ந்தது. ஸோ அப்போ இதுக்கு இந்த பண்புகள் செட் ஆகுமா ஆகாதா? ஆல்ரெடி நம்ம பார்த்த அதே கான்செப்ட் தான் இங்கேயும் இருக்கும். ஒன்ஸ் ஃபாஸ்ட்டாக நம்ம கோத்ரூ பண்ணிவிட்டு ஒரு சில ப்ராப்ளம்ஸ் நம்ம யோசிக்கிற மாதிரி என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்க்கலாமா? ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எண்ணியல்ங்கிற டாப்பிக்கில் நம்ம இந்த முழுக்கள் மீதான நான்கு அடிப்படை செயல் பண்புகளை தான் இங்கே நம்ம பார்க்குறோம். அது போக வாழ்வியல் பயன்பாட்டு கணிதம் நம்ம யோசிக்கிற அளவுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்குற மாதிரி கொஸ்டின்ஸ். ஸோ இதை நம்ம பார்க்க போகிறோம். உண்மை வேணால் பாருங்கள். நான் ஹைலைட் பண்ணியிருக்க பாயிண்ட் மட்டும் பார்த்தா போதும். ஆல்ரெடி நம்ம பண்புகள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதே தான். இப்போ இயலெண்கள் பூஜ்ஜியம் மற்றும் குறை எண்களோட தொகுப்பு தான் என்னன்னு சொல்கிறோம், முழுக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்டை கவனிங்க. ஒரே குறியுடைய இரு முழுக்களின் கூட்டல் பலன் இரு எண்களின் கூடுதல் ஆகும். அதாவது ரொம்ப ரொம்ப சிம்பிளானதா, ஒரே குறியுடைய முழு எண் இரு முழு எண்களின் கூட்டல் பலன் இரு எண்களின் கூடுதலாகும். இப்போ என்ன அப்படின்னா மைனஸ் அஞ்சையும் மைனஸ் ரெண்டையும் கழிக்க அப்படின்னு சொன்னால் இப்போ இடையில மைனஸ் இருந்தாலுமே கூட ஒரே குறி தானே, இங்கேயும் மைனஸு இங்கேயும் மைனஸு. அப்போ ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுவோம், அஞ்சையும் ரெண்டையும் மைனஸ் ஏழுன்னு கூட்டிக்குவோம். இரு இதுதான் இரு எண்களோட கூடுதல் அப்படின்னு அர்த்தம். நம்ம மைனஸ் அஞ்சு மைனஸ் ரெண்டுனால ஒன்றே மைனஸ் மூணுன்னா நம்ம போடுவோம் கிடையாது. அப்போது ஒரே குறியுடைய இரு முழுக்களோட கூட்டல் பலன் என்ன ஆகும், ரெண்டு எண்களோட கூடுதல் தான். அதே இது நம்ம ப்ளஸ் ஃபைவும் அதே போல் ப்ளஸ் ரெண்டுன்னு இருந்தாலும் நம்ம கூடுதல் ஏழுன்னு சொல்லுவோம். இதுதான் இங்கே சொல்லியிருக்க பாயிண்ட்டு. ஆக்சுவலாக நம்ம எங்கே கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னா ஏதாவது டேரெக்டாக நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஃபாஸ்ட்டாக அதை சிம்பிளை பண்ணி இதுதானே ரொம்ப ரொம்ப சிம்பிள் அப்படிங்கிறத நம்ம சால்வ் பண்ணிடுவோம். ஆனால் அதே டயத்தில் நம்பர்னு கொடுக்காம இந்த மாதிரி சென்டென்ஸில் தியேட்டிக்கல் கான்செப்டில் கேள்வி கேட்டாங்கன்னா அங்கே தான் நம்ம கெஸ் பண்ணாமல் கெஸ் பண்ணுறதுல மிஸ்டேக் பண்ணி ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவோம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி நான் தியரிட்டிக்கல் பாயிண்ட்ஸையும் உங்களுக்கு நான் கொண்டு வரேன். ஸோ அதை நீங்கள் ஃபாஸ்ட்டாக கோத்ரூ பண்ணிடலாம். அதே போல் வெவ்வேறு குறிகளுடைய இரு முழுக்களின் கூட்டல் பலன் அவ்விரு எண்களின் வேறுபாடாகும். உண்மைதானே? இப்போ நம்ம அஞ்சுன்னு இருக்குது, அதே இது மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. அப்போ வெவ்வேறு குறி தானே இருக்குது. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? டிஃப்ரென்ஸ் தான் பார்ப்போம். டிஃப்ரென்ஸ் பார்த்தா எது பெரிய நம்பரோ அதோட குறி அப்படின்னு வரும், அதோட சைன். ஸோ அவ்விரு எண்களின் வேறுபாடாகும், பெரிய எண்ணின் குறியை பெற்றிருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம்ல. அதே போல் குறியீடு இல்லாத முழுக்கள் மிக எண்களாகும். அப்போ நம்ம அஞ்சுன்னு மென்ஷன் பண்ணுறோம், இதில் குறியீட்டே மென்ஷன் பண்ணலாம், என்ன அர்த்தம்? இது ஒரு மிக எண்கள் அப்படின்னு அர்த்தம். இது ரொம்ப சிம்பிளானதாக நம்ம பார்த்தது தான். இந்த நம்பர் கூடுதல் கழித்தல் இந்த கான்செப்டை வச்சு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பேசிக்காக இப்போ சிக்ஸ் செவன்த்து ஸ்டாண்டர்ட் புரிஞ்சுக்கிற அளவுக்கு சின்ன சின்ன டயக்ராமில் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். இப்போது பண்புகள், அதில் ஃபஸ்ட்டு கூட்டல் பண்பு. கூட்டல் பண்புல பாருங்கள், பொதுவாக வந்து முழுக்களுடைய கூட்டல் கூட்டலின் பரிமாற்று பண்பு நிறைவேறும். இதான் நம்ம பார்க்குறது. ஸோ எக்ஸாம்பிள்லாம் நம்ம எது எது பின்னால் முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், இயல் எண்கள் முழு எண்கள்ல அந்த பரிமாற்று பண்புங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இப்போது அஞ்சையும் ரெண்டையும் கூட்டினாலும் ஏழு தான், ரெண்டையும் அஞ்சையும் கூட்டினாலும் ஏழு தான். இந்த மாதிரி கான்செப்ட் தான் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அப்போது பொதுவாக ஏபி என்பன ஏதேனும் இரு முழுக்கள் எனில் ஏ ப்ளஸ் பி ஒரு முழு ஆகும். ஸோ இது நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அடுத்து பார்ப்போம். இப்போ முழுக்களின் கூட்டலின் சேர்ப்பு பண்பு, சேர்ப்பு பண்பும் இங்கே நிறைவேறும். முழுக்களோட கூட்டலின் சேர்ப்பு பண்பு நிறைவேறும். இதுக்கு முன்னாடி நம்ம சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லாம் முழு எண்களின் கூட்டல் பண்பு, இயல் எண்கள் கூட்டல் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயன்படுத்திருப்போம். இங்கே என்னென்னா முழுக்கள், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். அப்போ அந்த சேர்ப்பு பண்புக்குரிய ஃபார்முலா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் காமனான formula, A plus B plus C equal to A plus B plus C, இதுதான். ஸோ இதில் ஒரு இதை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏவை சேர்த்தாலும் கிடைக்கிற விடையும், ஃபஸ்ட்டு ஏபி ஆட் பண்ணிவிட்டு சிஏ சேர்த்தாலும் கிடைக்கிற விடையும் ஈக்குவல் தான். அதனால தான் அந்த சேர்ப்பு பண்பு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த கான்செப்ட் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அப்போது பூஜ்ஜியம் என்பது முழுக்களின் கூட்டலை பொறுத்து சமணி உறுப்பு, அடுத்து அல்லது கூட்டல் சமணி எனப்படும். அப்போது கூட்டல் சமணி நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம்ல, எது கூட்டல் சமணி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ, எது பெருக்கல் சமணி அப்படின்னு கேட்டால் ஒன்று நம்ம பார்த்துருக்கோம். அந்த கூட்டல் சமணி அப்படிங்கிறத சமணி உறுப்புன்னு சொல்கிறாங்க. சமணி சமணி உறுப்பு அல்லது கூட்டல் சமணி, இதால் நம்ம பார்த்ததா. அதுக்கான பேசிக்கான சமணி உறுப்புக்கான பேசிக்கான ஃபார்முலா இதுதான். ஏ ப்ளஸ் ஜீரோவாக இருந்தாலும் அதோட வேல்யூ ஏ தான், ஜீரோ ப்ளஸ் ஏவாக இருந்தாலும் அதோட வேல்யூ ஏ தான். இந்த மாதிரி தான். இப்போ அடுத்தது இதில் எதிர்மறை முழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜோடி எதிரெதிர் முழுக்கள் முழுக்களை கூட்டல் எதிர்மறை முழுக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது எந்த ஒரு நம்பருக்குமே இப்போ மைனஸ் பதினஞ்சுனா அதற்கு கூட்டல் எதிர்மறை என்ன, ப்ளஸ் பதினஞ்சு, இந்த மாதிரி தான். இப்போ கூட்டல் எதிர்மறை முழுக்கள் இதாக இருக்கும். அது காமனாக இங்கே சொல்லியிருப்பாங்க, இது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேசிக்கானதாக, ரொம்ப ரொம்ப பேசிக்கானதாக நீங்கள் கூட்டல் கழித்தல் ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் இப்போ இந்த மாதிரி ப்ராக்கெட்டுக்குள்ளே வந்திருக்கு அப்படின்னா என்ன சிம்பிள், மைனஸ் சிம்பிள் தானே அது, இதுவும் மைனஸ் சிம்பிள் தான். அப்போ ஒரே குறியீடு தான் நம்பி நம்ம என்ன பண்ண கூட்டிக்குவோம். அப்போ மைனஸ் ஏழுன்னு வரும். ப்ளஸ்ஸு வந்து வெளியிலையும் மைனஸ் ஏழு மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. இங்கே என்ன ஆகும், ப்ளஸ்ஸும் மைனஸும் சேர்ந்து மைனஸ் ஏழுன்னு இருக்கும், வெளியில் மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. அப்போ இதை நம்ம கூட்டினோம் அப்படின்னா மைனஸ் பன்னெண்டு, இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ அதான் இங்கே அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்குது அப்படின்னாலும் நம்ம ப்ளஸ் மைனஸை கரெக்டாக நோட் பண்ணிக்கிறணும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இதை பேஸ் பண்ணியே தான் நிறையா கொஸ்டின் உங்களுக்கு எக்ஸசைஸும் கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள், எதுவுமே கேட்டிருக்காங்க, இதை எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்கள். கொள்குறி வினாக்கள் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், எது நம்ம யோசிக்கிற அளவுக்கு கேட்பாங்களோ அதை நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு இடத்தின் வெப்பநிலை ப்ளஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் ஆகும். வெப்பநிலை மூ மணிக்கு மூணு டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை மைனஸ் பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ் ஆகும்? இது நம்ம ஈஸியாகவே சால்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ப்ளஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்குது, மணிக்கு பன்னெண்டு. ஆக்சுவலாக வந்து இது வந்து என்னென்னா பன்னெண்டு மணி நண்பகல்னா பிஎம் தானே, ரைட். இப்போது ஒவ்வொரு டைம் வந்து எவ்வளோ குறையுது, மூணு டிகிரி குறையுது. அப்போது இங்கே பதினெட்டு டிகிரி ஃபஸ்ட்டு என்ன ஆகும், ஃபஸ்ட்டு ஜீரோன்னு ஆகிட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க சொல்லக்கூடிய மைனஸ் பன்னெண்டுக்கு போகும், மைனஸ் பன்னெண்டு டிகிரி செல்சியஸ்க்கு போகணும். அப்போ ஃபஸ்ட்டு ப்ளஸ் பதினெட்டுலேருந்து ஜீரோ வரணும் அப்படின்னாவே ஆக்சுவலாக எவ்வளோ நேரம் ஆயிரும்? இப்போ மைனஸ் மூணு அப்படின்னாவே மூவாயிரம் பதினெட்டு சொல்லுவோம். அப்போ ஆறு மணி நேரம் ஆயிரும். ஆறு மணி நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஜீரோன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும், மைனஸ் மூணு மைனஸ் மூணாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இன்க்ரீஸ் ஆகுதுன்னா மைனஸ் பன்னெண்டு வர்றதுக்கு என்ன ஆகும், முன்னாங்கா பன்னெண்டு. அப்போ இங்கே ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். அப்போ இதிலேருந்தே மொத்தத்துக்கு இது ஒரு ஆறு, இது ஒரு நாலு, பத்து மணி நேரத்தில் பத்து மணி நேரத்தில் என்ன ஆகும், ப்ளஸ் பதினெட்டுலேருந்து மூணு மூணாக குறைஞ்சி மைனஸ் பன்னெண்டுக்கு வரும். இப்போது பத்து மணி அப்படின்னா ஆக்சுவலாக என்ன, டுவெல் பிஎம். அப்போ டுவெல் பிஎம் அப்படின்னா ஒரு டென்னு ஒன் பிஎம் இந்த மாதிரி வந்து டோட்டலாக டென் பிஎம்மில் தான் இது மைனஸ் பன்னெண்டு வரும். அப்போது பிற்பகல் பன்னெண்டு இதுதான் கரெக்டானது. ஸோ பிற்பகலாக முற்பகலாக இதுதான் நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ பிற்பகல் பத்து மணி இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ சிம்பிளானதான் இருந்தாலும் நம்ம கரெக்டாக அந்த ப்ளஸ் மைனஸ் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்து இது ஆக்சுவலாக குறை முழுவை விடையாக கொண்ட கணக்கை கண்டறினா என்ன பண்ணணும், இதை நம்ம ஆட் பண்ணி பார்க்கணும். எதுக்கு வந்து குறை முழு விடையாக வரும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன மைனஸு, இதுவும் மைனஸ். அப்போ கூட்டினோம் அப்படின்னா மைனஸ் பதினாலு ப்ளஸ் ஆறு. அப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு மைனஸ் எட்டுன்னு தானே வரும். இதுதானே குறை முழு விடையாக கிடைக்குது. மற்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அப்படி கிடைக்கல. இதை நீங்கள் சால்வ் பண்ணால் உங்களுக்கு ஜீரோன்னு கிடைக்கும். இதை நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா ப்ளஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் தானே, இப்போ பதினெட்டு ப்ளஸ்ஸு பதினெட்டு மைனஸ் நாலு அப்படின்னா பதினாலு தான். அதே போல் இங்கேயும் பன்னெண்டு மைனஸ் நாலு எட்டு, அதாவது ப்ளஸ் எட்டு. இந்த மாதிரி ப்ளஸில் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு இது மட்டும்தான் மைனஸில் கிடைக்கிது. இது ரொம்ப சிம்பிளானதானே, இது இதே மாதிரி தான் இருக்கும். அதே போல் கூட்டலோட முழுக்களோட கழித்தல் பண்பு என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், அந்த பண்பு என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். பண்புன்னு பார்க்கும்போது உங்களுக்கு முழுக்களோட கழித்தல் பண்பு இங்கே பாருங்கள், முழுக்களோட கழித்தலானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாது. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தது தான். அப்போது கூட்டல் பண்பு, சேர்ப்பு பண்பு இதெல்லாம் நிறைவேறுது. ஆனால் கழித்தலானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாது. இது நம்ம ஆல்ரெடி பார்த்ததான். நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளானது. அடுத்த பாயிண்ட் நம்ம பார்ப்போம். பெருக்கல் பண்பு பாருங்கள். முழுக்களோட பெருக்கல் பண்பு பார்த்தீங்கன்னா முழுக்களின் பெருக்கல் பண்பானது பரிமாற்று பண்பை நிறைவு செய்யும். பரிமாற்று பண்பை நிறைவு செய்யும். இதுதான் வந்து அந்த பரிமாற்று பண்பு, பெருக்கலுக்கான பரிமாற்று பண்புக்கான ஃபார்முலா. நான் ஆல்ரெடி சென்டென்ஸையும் ப்ளஸ் எப்படி ஃபார்முலா வரும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விஷயத்தை இதிலேருந்தே நீங்கள் கெஸ் பண்ணியிருக்கணும். எப்படி வேணால் கொஸ்டின் இருக்கலாம். அந்த சென்டென்ஸுக்கு ஏற்ற ஃபார்முலா என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் உங்களால் புரிஞ்சுக்க முடியணும். அதுதான், அதனால தான் நான் இதை ஹைலைட் பண்ணி நான் மென்ஷன் பண்ணுறேன். அதே போல் சேர்ப்பு பண்பு, முழுக்களோட பெருக்கலானது சேர்ப்பு பண்பையும் நிறைவேற்றும். எது சேர்ப்பு பண்பு? இதுதான் பெருக்கலுக்கான சேர்ப்பு பண்பு அப்படின்னா இதுதான். இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பெருக்கல் சமணி என்னன்னு கேட்டால் ஒன்று. ஆக்சுவலாக நம்ம கூட்டல் சமணி என்னன்னு பார்த்துருக்கோம்ல, அதே இதுதான். கூட்டல் சமணினா ஜீரோ, பெருக்கல் சமணினா ஒன்று. ஆக்சுவலாக என்ன ஆகும், எந்த நம்பரை இப்போ நம்ம பெருக்கிறோமோ அதே நம்பர் கிடைக்கணும். அப்போ ஒன்றுங்கிற நம்பரால் பெருக்கினா தான் அதே நம்பர் கிடைக்கும். அதனால தான் இது பெருக்கல் சமணின்னு நம்ம சொல்கிறோம். லாஸ்ட் டைமே நம்ம பார்த்தாச்சு. அதே இது வகுத்தல் கான்செப்டில் நிறைவு பண்ணாது. ஆக்சுவலாக வந்து முழுக்களின் பெருக்கலானது கூட்டலின் மீது பங்கீட்டு பண்பை நிறைவு செய்யும். அது அங்கே பார்த்த அதே இதுதான் முழுக்களுக்கு. இப்போ இதுதான் பங்கீட்டு பண்பு. இதுதான் பங்கீட்டு பண்புக்கான formula, A into B plus C. இதில் வந்து இந்த இன்ட்டுங்கிறது என்ன ஆகுது, ஃபஸ்ட்டு பிக்கும் மல்டிபிள் ஆகுது, அப்புறம் ப்ளஸ்ஸு நோட் பண்ணி அடுத்தது சிக்கும் வந்துட்டு இந்த மல்டிபிளாக மாறும். இதுதான் வந்து பரிமாற்று ப சாரி பங்கீட்டு பண்பு. அதை நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்தது வகுத்தல். வகுத்தல் கான்செப்ட்லையும் நிறைவேறாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பார்க்கலாம்.
வகுத்தல் பண்புக்கு பாருங்கள், முழுக்களின் தொகு தொகுப்பு வகுத்தலின் கீழ் பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாது. இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் பரிமாற்று பண்பை நிறைவு செய்யாததால் சேர்ப்பு பண்பையும் நிறைவு செய்யாது. இதுதான். அப்போது கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் வந்து பண்புகள் நிறைவேறும், கழித்தலுக்கும் வகுத்தலுக்கும் பண்புகள் நிறைவேறாது. இந்த கான்செப்டை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த வாழ்வியல் கான்செப்ட் சம்மந்தமாக கேள்வி எழுப்பு இருக்குங்க தான் பார்க்குறோம். இப்போ இங்கேயும் பாருங்கள், பின்வற்றில் எது ஒரு முழுவை குறிக்காது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ முழு நம்பர் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம்? ஆக்சுவலாக முழு அப்படின்னா முழுக்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மைனஸ்லேயும் ஆன்சர் கிடைச்சாலும் அது முழு தான், ஜீரோன்னு ஆன்சர் கிடைச்சாலும் முழு தான், ப்ளஸ்ன்னு ஆன்சர் கிடைச்சாலும் முழு தான். இப்போ ஆப்ஷனை பாருங்கள். ஃபஸ்ட்டு இது ஜீரோ பை மைனஸ் செவன் அப்படின்னு இருக்குது. இப்போது எனிதிங் மேலே ஜீரோ இருந்து கீழே எந்த நம்பர் வந்தாலும் வேல்யூ ஜீரோ தான். அப்போ ஜீரோ வந்தாலும் அதை முழு நம்ம எடுத்துக்குவோம், இதுவும் வரும். ஆனால் கேள்வி என்ன, குறிக்காது அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ அடுத்ததை பாருங்கள், இதை டிவைட் பண்ணாலும் நம்மளுக்கு மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும், மைனஸ்லேயே ஆன்சர் வரலாம். இதையும் பார்த்தாலும் உங்களுக்கு மைனஸ் மூணுன்னு கிடைக்குது, இதுவும் வரலாம். ஆனால் இங்கே பாருங்கள், பன்னெண்டு டிவைட் பை அஞ்சா, இதை அடிச்சு கொடுத்தா முழுமையாக டிவைட் ஆகாமல் இங்கே டூ பாயிண்ட் ஃபோர்னு வருது. அப்போ பாயிண்டில் வருது. இந்த இதுதான் முழுமையாக டிவைட் ஆகாமல் இருக்குது. அதனால் அதாவது பாயிண்டில் உங்களுக்கு கிடைக்குது, ப்ளஸ்ஸோ மைனஸ்ன்னு இல்லாமல் நீங்கள் இங்கே யோசிக்கக்கூடாது. ஸோ இப்போ ப்ளஸில் தான் சார் கிடச்சிருக்கு டூ பாயிண்ட், அப்போ அங்கே டெசிமல் வந்திருக்கனால இதுக்கு முழுவை குறிக்காது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். அதே போல் இது நம்மளுக்கு ரொம்ப சிம்பிளானதான். பின்வரும் எந்த செயலியில் முழுக்களின் தொகுப்பு அடைவு பண்பை பெறாது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வகுத்தல், அடைவு பண்பு அப்படிங்கிறம்போது வகுத்தலில் இது பெறாது. இதுதான் ஆன்சர். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப நம்ம யோசிக்கிறதுக்கு போல் இந்த ஆன்சர் என்ன, பின்வரும் எந்த செயலில் முழுக்களின் தொகுப்பு அடைவு பண்பை பெறாது அப்படிங்கிறதுக்கு ஆன்சர் வகுத்தல். ஏன்னா இதை நாலு ஆப்ஷனோட சிம்பிளாக இதை கேட்டிருப்பாங்க. அப்போ நம்ம அடைவு பண்பு அப்படிங்கிறம்போது வகுத்தல்ல அது வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இதுலேயே வந்து வாழ்வியல் கணக்கு சம்மந்தமாக தான் நம்ம பார்க்குறோம். இந்த இதில் முழுக்கள் பயன்பாட்டு சம்மந்தமாக வாழ்வியல் கணக்கு தான் பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளானதாக அவங்க சென்டென்ஸு கொடுத்துருப்பாங்க, அந்த சென்டென்ஸை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ ஏதாவது ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கேள்வியை பாருங்கள். கொடி தினத்தை முன்னிட்டு பெரோஸ்கான் தன் வகுப்பு தோழர்கள் ஒருவிடமில்ல தலா இருபத்தைந்து வீதம் மொத்தம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது வசூலிக்கிறான். ஆசிரியர் ஆசிரியரின் அறிவுறுத்தின்படி ஒவ்வொருவருக்கும் ரூபாய் எட்டு திருப்பி தருகிறான் எனில் ஆசிரியரிடமிருந்து ஒப்படைத்த தொகையினை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அவன் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கான், ஒரு ஆள்கிட்ட எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கான், இருபத்தஞ்சு. அப்போ ஆயிரத்தி நூற்றி ஐம்பதை நம்ம இருபத்தஞ்சால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா மொத்தம் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அப்போ அதை டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும், நாற்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். அப்போ மொத்த ஸ்டூடெண்ட் நாற்பத்தாறு பேர் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நாற்பத்தி ஆறு பேர் இருந்ததில் ஒருத்தர்ட்டும் எட்டு ரூபா திருப்பி கொடுத்துட்டானா, அப்போ ஆசிரியர் ஒப்படைத்த தொகைங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு திருப்பி கொடுத்த அமௌண்ட் எவ்வளோன்னு பாருங்கள். நாற்பத்தி ஆறு இன்ட்டு எட்டுன்னு பார்க்கும்போது முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இப்போ என்ன பண்ணணும், ஆசிரியர்கிட்ட கொடுத்தது மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பதில் அவங்க ஸ்டூடெண்ட்டை திருப்பி கொடுத்த அமௌண்ட்டு போக மீதி அமௌண்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதுதான். அப்போ ஆக்சுவலாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளான கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இந்த கான்செப்ட் தான். அதில் உங்களுக்கு இந்த லைஃப்பில் நடக்கிற மாதிரி கேள்விகள் வச்சு உங்களுக்கு கேட்டிருப்பாங்க. இதுதான் இங்கே சிம்பிளாக தெரிஞ்சுக்க வேண்டியது. வேறு கொஸ்டின் பார்ப்போம். இதில் பயிற்சி கணக்கில் இந்த ஆறாவது கணக்கு பாருங்கள். சும்மா பசல் கொஸ்டின் மாதிரி கேட்டிருப்பாங்க. என்னுடன் இரண்டை கூட்டுங்கள், பிறகு ஐந்தால் பெருக்கவும், அதிலிருந்து பத்தை கழிக்கவும், அதனை நான்கால் வகுத்தால் பதினைந்து கிடைக்கும் எனில் நான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணணும், அந்த எண்ணு எக்ஸ்ன்னு வச்சுக்கணும். ஓகே, அதுலேருந்து ரெண்டை கூட்டுங்கன்னா ஸோ ரெண்டை கூட்டிடுறோம். பிறகு ஐந்தால் பெருக்கவும் அப்படின்னு சொன்னால் ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு அஞ்சால் பெருக்கணும். அதிலிருந்து பத்தை கழிக்கும்னு சொன்னால மைனஸ் பத்து, அதனை நான்கால் வகுத்தால் கிடைக்கும் விடை பதினஞ்சு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அதனை நான்கால் வகுத்தால் கிடைக்கும் விடை பதினஞ்சுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல. இப்போது இந்த வேல்யூ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாலாக வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விடை பதினஞ்சு. இப்படி நம்ம நோட் பண்ணிக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிறத நம்ம மல்டிபிள் பண்ண, அதாவது அஞ்சை உள்ளே மல்டிபிள் பண்ணோம்னா ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் ஐ ரெண்டா பத்து, வெளியில் மைனஸ் பத்துன்னு இருக்குது, டிவைடில் நாலு ஈக்குவல் டு பதினஞ்சு. இப்போ என்ன ஆகும், ப்ளஸ் பதன் பத்தும் மைனஸ் பத்தும் கேன்சல் ஆயிரும். அப்போது five x divided by four equal to பதினஞ்சு தான் இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ணலான்னா ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ இந்த சைடு மூணு மட்டும் இருக்கா, இப்போ நாலு இந்த சைடு கொண்டு போயிட்டோம் அப்படின்னா மல்டிபிளாக மாறிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ முன்னாங்க பன்னெண்டு. ஸோ பன்னெண்டு தான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நான் யாருன்னு கேட்டாங்கன்னா பன்னெண்டு தான் அதற்கான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். காமாட்சி எனும் பல வணிகர் முப்பது ஆப்பிள்களையும் ஐம்பது மாதுளங்களையும் விற்கிறார். அவருக்கு ஒரு ஆப்பிளால் ரூபாய் எட்டு லாபமும் ஒரு மாதுளையால் ஐந்து நட்டமும் கிடைக்கிறது எனில் அவரது ஒட்டுமொத்த லாப நட்ட தொகையினை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ லாப நட்ட தொகைங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது முப்பது ஆப்பிளில் விற்றதுனால எவ்வளோ கிடச்சிருக்கு? ஒரு ஆப்பிளுக்கு எட்டு ரூபானா அப்போ முப்பது ஆப்பிளுக்கு முப்பது இன்ட்டு எட்டு மூவட்டா இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பது ரூபா. அதே இது ஐம்பது மாதுளைகளை விற்கவும் என்ன ஆயிடுச்சு? அஞ்சு ரூபா நட்டமாயிருச்சு. அதாவது ஒரு மாதுளைனால அஞ்சு ரூபா நட்டம்னா அப்போ ஐம்பது மாதுளைனால இரநூத்தி ஐம்பது ரூபா நஷ்டம். ஓகே, இதானே நஷ்டம். நஷ்டம் மைனஸ் நோட் பண்ணிடலாம். இப்போ என்ன ஆகும்? இரநூத்தி நாற்பது இரநூத்தம்பது மைனஸ் பண்ணோம்னா மைனஸ் பத்து ரூபா. அப்போது நட்டம்ங்கிறதான் பத்து ரூபா ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணிடலாம். இது ரொம்ப பேசிக்கானது தான். ஓகே, ஸோ இது நல்லா நோட் பண்ணுங்கள். வேறு கொஸ்டின் நம்ம யோசிக்கிற அளவுக்குள்ள கொஸ்டின்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த இது ஆக்சுவலாக ரீசனிங் கான்செப்டில் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நல்லா கவனிங்க, இதை நல்லா கவனிக்கணும். இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க ரீசனிங்லேயே. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இங்கே நம்ம பொதுவாக ரீசனிங் ஆல்பபெட்ஸ் அப்படின்னா அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணுவோம். ஒன்றுலேருந்து இருபத்தாறு வரைக்கும் நோட் பண்ணுவோம். ரிவர்ஸில் கேட்டால் ரிவர்ஸில் மாதிரி நோட் பண்ணுவோம். ஆனால் இங்கே நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவங்க ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக ஆன் the ஸ்பாட்டில் அவங்க கொடுத்துருக்க ஆர்டர் படி நோட் பண்ணணும். ஏயிலிருந்து எம் வரையிலான ஆங்கில எழுத்துக்கள் முறையே ஒன்றுலேருந்து பதிமூணு எண்களை குறிக்கின்றன. என் என்பது ஜீரோவை குறிக்கிறது. ஓவிலிருந்து இஜெட் வரையிலான ஆங்கில எழுத்துக்கள் முறையே மைனஸ் ஒன்றிலிருந்து பன்னெண்டு வரையிலான எண்களை குறிக்கின்றன. எனில் பின்வரும் ஆங்கில வார்த்தைக்கான முழுக்களின் கூடுதலை காண்க கேட்குறான். அப்போ ஃபஸ்ட்டு அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் நோட் பண்ணுமா? இப்போ ஏ பி மொத்தம் வந்து எல்லா நம்பரையும் நம்ம நோட் பண்ணோம். சி டி இ இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்க ஆர்டர் படி நம்ம நோட் பண்ணணும். ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஏலேருந்து எம் வரைக்கும் பதிமூணு, அதுக்கு அடுத்தது என்ன ஜீரோன்னு வச்சுட்டு ஓலேருந்து இசட் வரைக்கும் மைனஸ் ஒன்றுலேருந்து மைனஸ் பன்னெண்டு வரைக்கும். இது ஆன் the ஸ்பாட்டில் அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் படி கொஸ்டினை புரிஞ்சு நோட் பண்ணணும். இப்போ தான் அவங்க கேள்வி கேட்குறாங்க. என்ன அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட வார்த்தைக்கான முழுக்களோட கூடுதல் என்னென்னு கேட்குறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சக்ஸஸ் இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது எஸ்யூசிசிஇஎஸ்எஸ் இதோட அந்த லெட்டர்ஸாக நோட் பண்ணணும். இப்போ எஸ் அப்படிங்கிறது என்ன? மைனஸ் அஞ்சா? ஸோ மைனஸ் அஞ்சு, இங்கேயும் மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சுன்னு போட்டுற வேண்டியதான். யூவோட வேல்யூ மைனஸ் ஏழு, மைனஸ் ஏழு, சியோட வேல்யூ ப்ளஸ் மூணா? ஸோ மூணு மூணு நோட் பண்ணி ஈயோட வேல்யூ அஞ்சு. இப்போ இதெல்லாத்தையும் நம்ம கூட்டணும். கூட்டணும் அப்படிங்கிறபோது இப்போ நீங்கள் ரொம்ப சிம்பிளாக இந்த ப்ளஸ் அஞ்சையும் இந்த மைனஸ் அஞ்சையும் கூட கேன்சல் பண்ணிடுங்க. ரிமைனிங் இருக்கிறதுல இப்போ இங்கே ஆறுன்னு இருக்கா? ஸோ ஆறுன்னு இருக்கா அப்படின்னா இது ப்ளஸ் ஆறு, ப்ளஸ் ஆறில் இந்த மைனஸ் ஏழு போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் மைனஸ் ஒன்று தான். அப்போ எல்லாமே மைனஸ் தான் மட்டும்தான் மீதி இருக்குது. அப்போது மைனஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு மைனஸ் பத்து, மைனஸ் பத்தும் மைனஸ் ஒன்றும் மைனஸ் பதினொன்று. ஸோ இதுதான் இங்கே இருக்கிறது. அப்போது மைனஸ் பதினொன்று தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இது ரீசனிங் கான்செப்டில் இந்த கேள்வி கேட்பாங்க. ஸோ நல்லா தெளிவாக இங்கே புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம்.
நெக்ஸ்ட் இதிலே லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின் ப்ரீவியஸாக கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் டெஸ்ட் TET கொஸ்டினில் ரீசனிங் கான்செப்டில் கேட்டிருக்காங்க. கேள்வியை பாருங்கள். மாய சதுரத்தின் நிறை நிரல் மற்றும் மூலை விட்டத்தில் உள்ள எண்களின் கூடுதல் சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுலேருந்து எக்ஸ் ஒய் இசட்டோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. நிறை நிரல் அப்படிங்கிறம்போது ஹரிசாண்டலாக இருக்க வேல்யூ ஈக்குவலாக இருக்கும், வெர்டிக்கலாக வர வேல்யூ சேம் நம்பராக இருக்கும். அப்போ நம்மளுக்கு இருக்க மெயினான குழு என்ன அப்படின்னா இந்த நடுவில் இருக்கிறது மட்டும்தான். இது எல்லாத்தையும் கூட்டுங்க. கூட்டினீங்க அப்படின்னா மைனஸ் பதிமூணு ப்ளஸ் நாலு என்ன வரும்? மைனஸ் ஒன்பது அப்படின்னு வரும். அப்போ எல்லா சைடுமே என்ன வரணும்? மைனஸ் ஒன்பதுன்னு வரணும். இப்போ நீங்கள் இந்த ஹரிசாண்டலாக இருக்க இந்த ஒரு வேல்யூவை பாருங்கள். இந்த எக்ஸை சேர்க்காமலே ஒன்றையும் மைனஸ் பத்தையும் கூட்டினாவே மைனஸ் ஒன்பது வந்துடுது. அப்போ எக்ஸுக்கு வேல்யூ என்ன? ஜீரோன்னு நம்ம போடணுமா? ஜீரோ போட்டாவே போதும் தானே, மைனஸ் ஒன்பதே வந்துடும்ல. அப்போ எக்ஸோட வேல்யூ ஜீரோ. அதே போல் இப்போ இங்கே மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டுன்னு இருக்குது. இதோட எதை கூட்டினா நம்மளுக்கு மைனஸ் ஒன்பது வரும்? மைனஸ் நாலுன்னு கூட்டினா தானே. அப்போ ஒய்யோட வேல்யூ மைனஸ் நாலு. அதே போல் இஜட் இப்போ மைனஸ் ஆறு இங்கே ப்ளஸ் நாலு, இதை கூட்டினோம்னா மைனஸ் ரெண்டு தான் வரும். இப்போ நம்மளுக்கு மைனஸ் ஒம்பது வரணுமா என்ன பண்ணணும்? இஜட்டோட வேல்யூ மைனஸ் ஏழுன்னு போடணும். அப்போ இதுலேருந்து இஜட்டோட வேல்யூ மைனஸ் ஏழுன்னு போட்டால் தான் நம்மளுக்கு ஒன்பது கிடைக்கும். ஸோ இது அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம இந்த மாய சதுரம் மாய முக்கோணம் இந்த மாதிரி கான்செப்டில் கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆல்ரெடி பண்புகள் கான்செப்டில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தது சிம்பிளாக ஒரு எல்லாமே அந்த கூட்டல் கழித்தல் வகுத்தல் பெருக்கல் இதை யூஸ் பண்ணுற மாதிரி தான் டேரெக்டாக நம்பராகவோ இல்லை சென்டென்ஸாகவோ கொடுத்துருப்பாங்க. நம்ம ஈஸியாக அதை புரிஞ்சுக்கலாம். ஒரு சில கொஸ்டின் நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இந்த பண்புகள் சம்மந்தமாக லாஸ்ட் அந்த பாட சுருக்கத்தை கொடுத்துருப்பாங்க. இதையும் நீங்கள் ஒன்ஸு கோத்ரூ பண்ணிக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.